விட்டு நசுக்கலாமா?
ம்.
இப்படிதானே உடச்சி திம்போம். ஏடா
காலில் கீழே போட்டுக்கிறதுக்கா பயமா இருக்கு.
ஏடா உடைய மாட்டேங்குதே.
அது என்ன கேட்டா
அப்பா, ஏ பழுத்துக்குச்சுடா, பழுத்துக்குச்சு.
ஓகே ஃபைன்க்கா.
ஆ,
காட்டு வசந்தி
கொட்டை முத்திக்குச்சு, அதனாலதான் பழு உடைக்க முடியலை.
பழுத்துக்குச்சாக்கா?
சூப்பர் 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 சூப்பர்.
நல்லா பழுக்கலக்கா.
ஆ, இப்படிக்க மிளகாய் கட் பண்ணி
ஆ, இது எங்க அம்மா ஆச்சி தந்ததுக்கு தின்னுருக்கேங்க்கா. செம்ம காரம், செம்ம டேஸ்ட்.
அப்படியே கொஞ்சோண்டு உப்பு அதில் நுணுக்கி போட்டு
எஸ் மா பொமா தூரங்க வே ஒரு
உப்பு மிளகாய் உப்பு மிளகாய் இப்படி நசுக்கி போட்டு திங்கிறதுல என்ன ஒரு சுகம்.
கொஞ்சம்.
முதல்ல அப்படியே மாமரத்து கீழே ஒரு மாங்காய் அறுத்து இப்படி ஆ, உங்களுக்கு நாக்கு ஊ எச்சி ஊறுதா? இந்த மாதிரி சாப்பிடும் போது தான் மாங்காயோட டேஸ்ட்டு செம்மையா சூப்பராக இருக்கும். அப்பா, நாக்கில் என்னம்மா எச்சி ஊறுது. ம் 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 இந்த மாதிரி உப்பு மிளகா இந்த மாதிரி தட்டி போட்டு மாங்காயில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ செம்ம டேஸ்டான ஒரு இது. அப்பா, நாக்கில் என்னம்மா எச்சி ஊறுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, இன்னும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல தோணும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாங்காய் சாப்பிட்லாம். உண்மையாகவே செம்ம டேஸ்டான ஒரு இந்த உப்பு, அதாவது நம்ம அரைச்சி வச்சு நம்ம சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு உப்பு மிளகாய் தட்டி போட்டு இந்த மாதிரி மாங்காயில் தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ செம்ம ருசி. வாங்க சேர்ந்து சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லோரும் சேர்ந்து மாங்காய் சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி உப்பு மிளகாய் தட்டி போட்டு மாங்காயை உடச்சி தொட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னோட சேர்ந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மீண்டும் இதை மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ருசியோட மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.